இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பொன்னி அரிசி, பச்சரிசி வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவு எடுத்துருக்கேங்க. தலைவெட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு அரை கிலோ வெல்லம் வந்து பொடிச்சு போட்டிருக்கேன். போட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இது கொஞ்சம் மெல்லமாக கரையட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வெல்லம் வந்து ஓரளவு நல்லா கரைஞ்சி பாகு வர்றதுக்கு முன்னாடி பதம் இது. இப்போ நம்ம இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம், இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா கீழே கல்லெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த சத்தை கல் எல்லாம் இருக்கும். அதனால் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்திங்களா, இப்போ நம்ம இதை இந்த பாத்திரத்துலேருந்து இதெல்லாம் எடுத்துட்டு அவ்வளோதான், க்ளீனாக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள் இதில். இப்போ நம்ம இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா பாகு பதத்துக்கு வரட்டும். நான் என்ன பதன்றதை இன்னும் கொஞ்சம் நேரம் இது பாகு பதம் வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன் நான். அது வரல இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அதுக்குள்ளே அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து இதை ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அரிசியும் உளுந்தும். இதுவும் கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த தேங்காய், இந்த அரை மூடி தேங்காயை வந்து நல்லா பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்து இதுவும் கூட அரைச்சிக்க போகிறோம். இது கூட மற்ற பொருள் என்னென்ன போடுறேன்றதையும் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். மெயினாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இது தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த தேங்காய் தண்ணி வந்து நம்ம சுவாமி நெய்வேத்தியம் வைக்கிற வரலும் இந்த இப்போ இந்த அப்பத்துக்கும் இந்த பொருண்டை பொரி உருண்டைக்கும் நான் வந்து தேங்காய் போடுவேன். இந்த அது எப்படி போடுறேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம அந்த அந்த இதுக்குன்னு நம்ம வந்து இந்த ஸ்வீட்டுக்குன்னு உடைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க ஓரமாக. இதை வந்து நம்ம குடிச்சிடக்கூடாது சரிங்களா. ஏன்னா சாமிக்கு நைவேத்தியம் வைக்கிற வரலும் இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம்.
இப்போ நம்ம சுவாமிக்கும் ஒரு தேங்காய் உடைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் இந்த தண்ணியும் சேர்த்து அதுக்கப்புறம் மொத்தமாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றா இதையும் பீஸாக கட் பண்ணி இதில் போட்டு முதல்ல நல்லா பொடியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதையும் நம்ம இதை கூட போட்டு அரிசியும் உளுந்தையும் போட்டு நான் எந்த பதத்துக்கு அரைச்சி எடுக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். தேங்காய் வந்து கால் மூடி தேங்காய்ங்க இது. இப்போ வந்து நல்லா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் மற்ற பொருள்ன்றதை பார்க்கலாம். ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு கடுகு அளவுக்கு பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரோஸ் எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் ஒரே ஒரு ட்ராப், ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அரிசி பருப்பையும் இதை கூட சேர்த்து அரைக்க போகிறோம். அந்த அரிசி பருப்பு போட்டதுக்கப்புறமா இங்கே இங்கே பாருங்கள், வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாகு பதம் வந்துடும். அது என்ன பதன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளே இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம், இந்த வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இதில் கட் பண்ணி இதை கூட போட்டு ஒரு ரெண்டு சுற்று நைஸாக வர வரலும் அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓரளவு நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இங்கே பாருங்கள், எல்லாம் பாகு வந்துட்டுருக்கு. இந்த தண்ணியில் விடும்போது நல்லா அப்படியே திரண்டு வரணுங்க. இப்போ கரையுது, அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் இலகன பதம் வரும்போது நம்ம இதில் ஒரு இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு இதில் ஒரு பாதி வெள்ளைப்பாகு வந்து இதில் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்து நம்ம வந்து மாவோட சேர்த்து மொத்தமாக அப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க, ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து ஒரு சின்ன வாணல் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த தேங்காய் பத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை வந்து இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நெய்யில் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. பொரியில் போடுறதுக்கு கொஞ்சம் நெய் வந்து தாராளமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா நெய் வாசனையாக இருக்குங்க பொரி. இப்போ நெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து அப்படியே போட்டுட்டிங்கன்னா பொரி வந்து நமுத்துரும். அதனால் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரலும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வள வறுத்திங்கன்னா மேலே செவந்துரும், உள்ளெல்லாம் அந்த பச்சை இது அப்படியே இருக்குங்க தேங்காய். இந்த பக்கம் வந்து வெள்ளை பாகு வந்து வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இப்போ இந்த பாகில் பாதி அளவுக்கு இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ வெல்லம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கால் கிலோ வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து நூறு கிராம் அவல் தாங்க போட போகிறேன், அவல் பொரி. அதனால் மீதி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டி பாகுக்கு முன்பதங்க இது. அடுத்த ஒரு ரெண்டு செகண்டில் நம்ம பொரிக்கு தேவையான அளவு பாகு வந்துடும். இப்போ அது பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. நல்லா இப்போ இந்த பாகு ஊற்றி கலந்து கலந்துக்கலாம். நல்லா தேங்காய் வந்து செவந்துக்கிட்டு வருது. பாருங்கள், மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் தேங்காய் வந்து நல்லா நெய்யில் வந்து இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். பொரி செய்யும்போது இந்த இந்த பொரி போட்டு கலர்றோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதை போட்டு சேர்ந்த மாதிரி கலந்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பக்கம் வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் சூடாகட்டும்.
நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், சரிங்களா? அந்த இது இந்த நெய்யில் இது வறுக்கணும், இது கலக்கணுன்றதுனால, கலந்து வைக்கணுன்றதுனால நான் வந்து கேஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ திரும்பியும் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இப்போ பாகு வரட்டும். இதில் வந்து பாதி எடுத்துட்டேங்க. அரை கிலோ வெல்லத்தும் போட்டிருந்தேன் இல்லைங்களா, கால் கிலோ வெல்லம் வந்து இதுக்கு எடுத்துட்டேன். மீதி கால் கிலோ வெல்லம் இந்த பாகு இருக்குது. இது கொஞ்சம் நல்லா கெட்டி பாகு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த அப்பம் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கலாம். நான் இதை வந்து உங்களுக்கு ஊற்றிட்டு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெல்லம் நல்லா பாகு வந்துடுச்சுங்க. இப்போ நல்லா கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியில் ஊற்றி நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். ரொம்ப கெட்டியாக போயிடுச்சுனாலும் பிடிக்க வராது. இந்த டைமில் நம்ம பொரி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் பொரி இருந்தது. அதில் வந்து ஒரு நூறு கிராமும் கூட கொஞ்சம் வந்தாங்க சேர்த்துக்கிட்டேன். நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். அந்த அளவு தான் பொரி போட்டு செய்கிறேன். இப்போ நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தேங்காயும் இதில் சேர்த்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு கிளறணும், நல்லா அடி பிடிச்சிரும் டக்குன்னு. எங்கள் வீட்டில் ஒவ்வொரு வாட்டியும் இந்த பொரி செய்யும்போது எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உருண்டை வச்சா பிடிக்கும், அவருக்கு உருண்டை வச்சா பிடிக்காது. நம்ம உருண்டை வச்சோம்னா அதை கடித்து தானே திங்க போகிறோம். அதனால் அவருக்கு உதிர் உதிராக இருந்தால் தாங்க பிடிக்கும். இன்றைக்கி போன வருஷம் வந்து சூப்பராக வச்சேங்க. இந்த தடவை வைக்க விடுவாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அவர் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. அவர் கிளறும் போதே சொல்லிகிட்ருக்காரு, உருண்டை வைக்காத, உதிராக இருக்கட்டும் அப்படின்னு. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. இப்போ அதை கையை விடாமல் நல்லா அடி பிடிக்காமல் கிளறிக்கலாம். கரெக்டாக இருக்குது பாருங்கள் இந்த வெள்ளைப்பாகு. கையில் வந்து கொஞ்சம் ஒரு தட்டில் அரிசி மாவு வச்சுக்கிட்டு ரெண்டு கையிலையும் தடவிக்கிட்டு அப்படியே சூடாக எடுத்து டக்கு டக்குன்னு வைக்கணுங்க. அந்த அரிசி மாவு கையில் இருக்கும்போது சூடு தெரியாது. அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார்.
உருண்டை வைக்காத வைக்காதன்னு என்ன நடக்கும்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் அப்பம் எப்போவும் ஊற்றுற மாதிரி தாங்க இன்றைக்கி வந்து வாணலில் எண்ணெய் வச்சு அப்பம் மாவு வச்சு ஊற்றினேன். இன்றைக்கி காலையில் ஒருத்தவங்க என்கிட்ட இந்த வருஷம் நான் புதுசாக வந்து அப்பம் ஊற்ற போகிறேன், சரிங்களா, அதுக்கு நீங்கள் என்னென்ன போடுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தடை நான் இன்றைக்கி அவங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? அவங்க வந்து வீட்டில் போய் செஞ்சு பார்த்துருக்காங்க. செஞ்சு பார்த்துட்டு அது வெல்லம் பிரச்சனையாக அது என்னன்னு தெரியல அவங்களுக்கு. அதாவது வெல்லம் வந்து பாகு வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும், சரிங்களா? அது வேறு வெல்லமாக இருந்ததுன்னா அது சில வெல்லம் வந்து சரி வராது. இந்த எடுக்கும் அதிரசமாகட்டும், வெல்லத்தில் செய்கிற எந்த பொருளாகட்டும், வெல்லம் நல்லா இருந்தால் மட்டும்தான் செய்ய வரும். இன்றைக்கி அவங்க எந்த கடையில் எப்படி வாங்கினாங்கன்னு தெரியல, இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. செஞ்சு அப்போ ஊற்றும் போது என்ன ஆயிடுச்சு, அந்த வாணலில் வந்து அப்படியே ஒட்டிடுச்சாம். சரிங்களா? ஒட்டிட்டு எடுக்கவே வரல, அது புசு புசுன்னு நீங்கள் ஊற்றுற மாதிரி மேலே வரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? சரி, அவங்க வந்து சொல்லிவிட்டு என்கிட்ட ரொம்ப கவலைப்பட்டாங்க. நல்ல நாள் தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எனக்கு வந்து வரவே இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணேன், நான் வரவே இல்லை அப்படின்னாங்க. சரி, ஒன்றும் தப்பு இல்லை, இப்போ நான் அது வெல்லம் தான் பிரச்சனையாக இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து இந்த பொரி உருண்டையும் வச்சுருக்காங்க, அதே வெல்லத்தில் பொரி உருண்டையும் வச்சுருக்காங்க. அது என்ன ஆயிடுச்சு, பொரி உருண்டையும் வந்து உருட்டை வரலையாம். சரிங்களா? உருட்டை வரல. அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு அதுவும் பிரச்சனையாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் கண்டிப்பாக கன்ஃபார்மாக இது வந்து வெல்லம் தான் பிரச்சனைன்றது தெரிஞ்சு போச்சு. சரி, அந்த மாவை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னாங்க. சரி, நீங்கள் வாங்க, நான் இன்றைக்கி சாயந்தரம் செய்கிறேன். நான் எப்போவுமே ஊற்றுற மாதிரி அப்பம் ஊற்றலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கோசரம் நான் வே வேறு ஒரு மெத்தடில் இந்த மாதிரி. இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோவில் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, இப்போ புதுசாக வந்து செய்ய வர்றவங்களுக்கு இந்த மாதிரி அப்பம் வந்து ஊற்ற வரல அப்படின்னா, இப்போ நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற மெத்தடு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வராதவங்களுக்கு கூட அது அப்பம் மாதிரி தெரியும். நம்மளுக்கு வந்து அப்பம் மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். வந்து அது எண்ணெயில் ஊற்ற நம்ம ஊற்றினா தான் அப்போன்ற மாதிரி கிடையாது. சரிங்களா? செய்ய வராதவங்க வந்து நல்ல நல்ல நாள் அதுவுமா வந்து மனசை வந்து கஷ்டப்படக்கூடாது, செய்ய வரலையே அப்படின்னு. அதனால் சரி, நான் அவங்கள வர சொல்லிட்டேன். வர சொல்லிவிட்டு சரி, நான் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் யோசனை பண்ணேன். சரி, இந்த மாதிரி வேணால் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு டக்குன்னு அவங்கள எதிர வச்சுக்கிட்டே என்ன பண்ணேன், அக்கா அந்த மாவை வேஸ்ட் ஆக்காதீங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மெத்தடு சொ சொல்லித்தரேன், நீங்கள் அந்த மாதிரி போய் செஞ்சு பாருங்கள், எனக்கு கரெக்டாக வந்துடுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு மாதிரி சொன்னேன். சரின்னு அவங்க என் கூடவே நின்னாங்க. சரிங்களா? நான் என்ன பண்ணேன், இங்கே பாருங்கள்.
அந்த மாவை என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு இந்த குழி பணியார தட்டில் ஊற்றிக்கிட்டேங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கணும். சரிங்களா? ஃபுல்லாக வந்து நல்லா செவக்க வேகக்கூடாது. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து இருக்கும்போது அப்படியே எல்லாத்தையும் நான் வந்து தட்டில் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஈடு எனக்கு மாவு வந்ததுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துட்டு அந்த சூடு அடங்கின உடனே நான் என்ன பண்ணேன், எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடுச்சு. இது வந்து நான் அப்பமாக இருந்தால் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கலாம். சரிங்களா? அதனால் இப்போ இதுன்னா ஒரு ஒரு ஈடுக்கு வந்து ஆறு எட்டு அந்த மாதிரி போட்டு நல்லா ரெண்டு மூணு இந்த ரெண்டு இது ஊற்றினேன். ரெண்டு த அந்த மாதிரி ரெண்டு தட்டு ஊற்றினேங்க. மூணு ஈடில் போட்டு எடுத்துட்டேன். சரிங்களா? ரொம்ப உண்மையிலே சொல்கிறேன், நல்லா குயிக்காகவும் வந்தது. நான் என்னவோ நினச்சிட்டு பயந்துகிட்டே செஞ்சேன். நம்ம சொல்லி கொடுக்குறோமே, தெரியுதா, நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்களே, நம்ம சொல்லி கொடுத்துட்டு தப்பாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளை வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே தான் உண்மையிலே ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு தாங்க பண்ணேன். உண்மையிலே இதில் போட்டு முக்கால் வேகத்தில் எடுத்துகிட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறமா சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுமாக குண்டு குண்டாக நல்லா அழகாக வந்திருக்கு.
இப்போ நான் போட்டு எடுத்ததை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து குழிப்பணியாரத்தில் வந்து எதுக்கு முக்கால் பதம் எடுக்க சொன்னேன்னா, அதுலேயும் நல்லா செவந்துட்டு திரும்ப நம்ம எண்ணெயில் போட்டோம்னா கருகிடுன்றதுனால தான் முக்கால் வேக்காலத்தில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா நம்ம வந்து இந்த கரெக்டான பதத்துக்கு நல்லா வெந்து வரும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நான் வீட்டில் செஞ்சு காட்டின மாதிரியே அவங்க வீட்டில் போயிட்டு இதே மாதிரி செஞ்சுருக்காங்க. செஞ்சு எடுத்த உடனே சூப்பராக வந்துதான். சரிங்களா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக திருப்தியாக இருக்குது. ஐயோ, ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாமிக்கு வைக்கலான்னு பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உண்மையிலே எனக்கு டக்குன்னு இந்த யோசனை தோணுச்சுங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு வரலையே, அந்த மாதிரி அப்பம் ஊற்ற வரலையேன்ற மாதிரி கவலைப்படாதீங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணெயும் கம்மியாக இழுக்குது. சரிங்களா? நம்ம நார்மலாக ஊற்றுறத விட இதில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தாங்க இழுக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கும் வரை பை.